Praise the Lord. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் ஒவ்வொரு நாளும் தேவ கிருபையிலே நீங்கள் வாழ்ந்திட வேண்டும். நாம் மாத்திரம் கிருபையை பெற்றுக்கொள்வது என்பதல்ல, நம்மோடு கூட ஒருவர் பேசுவார்கள் என்றால் அவர்களுக்கும் நம்முடைய வார்த்தை கிருபையை கொண்டு வர வேண்டும். இந்த காலை வேளையிலே எபேசியர் 4ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலிருந்து நான் உங்களோடு கூட பேசட்டும். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவனுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை தெய்வம் கவனிக்கிறார். ஒன்று இரண்டு வார்த்தைகளை நான் உங்களுக்கு நினைவுபடுத்தட்டும். மல்கியா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில், கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு அங்கே சீஷர்களுக்கு காட்சி அளிக்கிறார். அந்த சந்தர்ப்பத்திலே தோமா அங்கே இல்லை. சீஷர்கள் தோமா வந்த பொழுது, ஆண்டவராகிய இயேசுவை நாங்கள் கண்டோம், அவருடைய காயங்களை கண்டோம் என்று அவர் சொன்ன பொழுது தோமா அதை விசுவாசிக்கவில்லை. நான் என் சொந்த கண்ணால் கண்டால் மாத்திரமே விசுவாசிப்பேன் என்று தோமா சொல்லுகிறார். மீண்டும் தோமா உள்ள சந்தர்ப்பத்தில் ஆண்டவர் அங்கே வெளிப்படுகிறார். தோமாவிடம் சொல்லுகிறார், தோமாவே, என்னுடைய கையில் இருக்கிற காயங்களில் உன்னுடைய விரலை போடு என்று சொல்லி தோமாவுக்கு தன்னை வெளிப்படுத்தும் பொழுது அதை பார்த்த தோமா, என் ஆண்டவரே, என் தேவனே என்று அங்கே முறையிடுவதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து இல்லாத சந்தர்ப்பத்தில் தோமா சொன்னதை கூட ஆண்டவர் அறிந்திருப்பார் என்றால், கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார் என்றால், உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் கர்த்தர் கவனமாய் கேட்கிறார் என்பதை தேவ பிள்ளைகள் நீங்கள் மறந்து போகக்கூடாது. லட்சக்கணக்கான ஜனங்கள் கூடின இடத்திலிருந்து எழும்பின ஒரு குருடனுடைய சத்தத்திற்கு தெய்வத்துடைய காதுகள் கவனிக்கும் என்றால், அன்பு சகோதரனே, சகோதரியே, நீயும் நானும் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் கர்த்தருடைய செவிகளில் உண்டு என்பதை இந்த காலை வேளையில் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். எனவே உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதுமாய் இருப்பதாக. நல்ல வார்த்தை அல்லாமல் கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்களுடைய வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்புவாராக. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you.